கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழிதான் திமுக என்றால் அது கார்ப்பரேட் கம்பெனிதானே எனவும், எட்டு மாதங்களில் ஆட்சி முடியப் போவது தெரிந்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
இன்றைக்கு திமுக குடும்ப கட்சி ஆயிடுது. திமுக குடும்ப கட்சி, அண்ணா திமுக மக்களுக்காக இருக்கின்ற கட்சி. உண்மைதானே? திமுகவில் அது கட்சியில் கார்பரேட் கம்பெனியா மாறி போச்சு. திரு கருணாநிதி அவர்கள் கட்சிக்கு தலைவர், முதலமைச்சராக இருந்தார். அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் இப்ப திமுக கட்சிக்கு தலைவர் ஆயிட்டாரு, அன்றைக்கு முதலமைச்சர் இருக்காரு. அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி செயலாளர், திமுக இளைஞரணி செயலாளராக வந்துட்டார். பிறகு திருமதி கனிமொழி திரு கருணாநிதியுடைய மகள், அவர் மகளிரணி செயலாளர் ஆயிட்டாங்க. வேற என்ன பதவி பாக்கி இருக்குது? இது மூணு தான் முக்கியமான பதவி. மூணு பதவியும் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், குடும்பத்தை திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்களே இந்த பதவியை பங்கு போட்டுக்கிட்டாங்க. ஆக அது கார்பரேட் கம்பெனி தானே, கட்சி இல்லையா? திமுக எம்எல்ஏ, திமுக அமைச்சர்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அடுத்த தடவை ஆட்சிக்கு வர முடியாது. கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எரியிற வீட்டில் பிடுங்கிறது மிச்சம் இந்த எட்டு மாசத்துல முடிவு பண்ணி கொள்ளையடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலதான் காணோம், வேற ஒன்றும் கிடையாது.